நொங்கை வச்சு ஒரு ஃப்ரூட் சாலட் பண்ண போகிறோம். இந்த நொங்கை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். தட்டில் வச்சு ஒன்று ஒன்றா கட் பண்ணிக்கலாம். நொங்கு வந்து எல்லாம் நொங்கை வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், அழகாக ஜெல்லி மாதிரி இருக்குது. நொங்கு வந்து தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட இருந்த பழங்களை பாருங்கள். இது வந்து இப்போ பலாப்பழம், கிரேப்ஸு, இது சப்போட்டா மாம்பழம், இது ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மாம்பழத்தை போட்டுக்கலாம், கிரேப்ஸையும் போட்டுக்கலாம், ஆப்பிள் பழம், பலாப்பழம், வாழைப்பழத்தை வந்து உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் போட்டுக்கலாம். எந்த வாழைப்பழம் வீட்டில் இருந்தாலும் வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை, இந்த மாதிரி போட்டுக்கலாம். பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்க கூட ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. வாழைப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டுக்கிற போகிறேன். உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் என்கிட்ட இருக்குது, அதனால் வெண்ணிலா ஃப்ளேவர் போட்டுக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம கலரணும். பிள்ளைங்க வந்து லீவில் இருப்பாங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. எல்லா பழங்களும் பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க, சத்து. இப்போ அந்த நொங்கை வந்து சேர்த்துடலாம். நொங்கை பூரா அதில் சேர்த்துடுவோம்.
இது நல்ல குளிர்ச்சி. இதில் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் ஜில்லாக வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற உணவு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் தயாராகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து வந்திருக்கேன். அருமையாக இருக்குது. இப்போ எடுத்து கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.